ஆதி திராவிடர் நலத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் ஆதி திராவிடர் நல ஆணையரின் நேர்முக உதவியாளர், ஆதி திராவிடர் நல இயக்ககம், சேப்பாக்கம், சென்னை 5. ஆதி திராவிடர் நலத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், ஆதி திராவிடர் நலம், சேப்பாக்கம், சென்னை 5. பழங்குடியினர் நலத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், பழங்குடியினர் நல இயக்ககம், சேப்பாக்கம், சென்னை 5. பழங்குடியினர் நலத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இயக்குனர், பழங்குடியினர் நல இயக்ககம், சேப்பாக்கம், சென்னை 5. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் துணை ஆணையர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, சேப்பாக்கம், சென்னை 5. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் ஆணையர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, சேப்பாக்கம், சென்னை 5. தொழில்நுட்ப கல்வித்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி இயக்குனர், தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், கிண்டி, சென்னை 25. தொழில்நுட்ப கல்வித்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் இயக்குனர், தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், கிண்டி, சென்னை 25. மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை, எண் 354, அண்ணா சாலை, சென்னை 6. மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் இயக்குனர், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை, எண் 354, அண்ணா சாலை, சென்னை 6. தீயணைப்புத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் நிர்வாக நேர்முக அலுவலர், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, எண் 12, ருக்மணி லட்சுமிபதி சாலை, எழும்பூர், சென்னை 8. தீயணைப்புத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் நிர்வாக நேர்முக அலுவலர் மற்றும் துணை இயக்குனர், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, எண் 12, ருக்மணி லட்சுமிபதி சாலை, எழும்பூர், சென்னை 8. வரலாற்று ஆராய்ச்சித்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி ஆணையர், ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித்துறை, காந்தி இர்வின் சாலை, எழும்பூர், சென்னை 8. வரலாற்று ஆராய்ச்சித்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் துணை ஆணையர், ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித்துறை, காந்தி இர்வின் சாலை, எழும்பூர், சென்னை 8. அரசு தேர்வுகள் இயக்ககம் TNPSC பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், அரசு தேர்வுகள் இயக்ககம், கல்லூரி சாலை, சென்னை 6. அரசு தேர்வுகள் இயக்ககம் TNPSC மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இயக்குனர், அரசு தேர்வுகள் இயக்ககம், கல்லூரி சாலை, சென்னை 6. ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர், ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை, NCB 21028, நீதிபதி மாளிகை, PN Kumaraswamy ராஜா சாலை, சென்னை 28. மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை, NCB 21028, நீதிபதி மாளிகை, PN Kumaraswamy ராஜா சாலை, சென்னை 28. ஊரக வளர்ச்சி இயக்ககம் பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி இயக்குனர், ஊரக வளர்ச்சி இயக்ககம், பனகல் கட்டிடம், சைதாப்பேட்டை, சென்னை 15. ஊரக வளர்ச்சி இயக்ககம் மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் இயக்குனர், ஊரக வளர்ச்சி இயக்ககம், பனகல் கட்டிடம், சைதாப்பேட்டை, சென்னை 15. ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB பொது தகவல் அலுவலர் மற்றும் கூடுதல் உறுப்பினர், ஆசிரியர் தேர்வு வாரியம், 4வது தளம், ஈவேகி சம்பத் மாளிகை, கல்லூரி சாலை, சென்னை 6. ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் உறுப்பினர் செயலர், ஆசிரியர் தேர்வு வாரியம், 4வது தளம், ஈவேகி சம்பத் மாளிகை, கல்லூரி சாலை, சென்னை 6. ஊனமுற்றோர் நலத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் அலுவலகம், 45/1, மாடல் பள்ளி தெரு, 1000 விளக்கு, சென்னை 6. ஊனமுற்றோர் நலத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் சிறப்பு ஆணையர், ஊனமுற்றோருக்கான மாநில ஆணையர் அலுவலகம், 45/1, மாடல் பள்ளி தெரு, 1000 விளக்கு, சென்னை 6. நகர் ஊரமைப்பு துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் இயக்குனர், நகர் ஊரமைப்பு துறை, எண் 807, அண்ணா சாலை, சென்னை 2. நகர் ஊரமைப்பு துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் துணை இயக்குனர், நகர் ஊரமைப்பு துறை, எண் 807, அண்ணா சாலை, சென்னை 2. போக்குவரத்து துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி செயலாளர், போக்குவரத்து துறை, சேப்பாக்கம், சென்னை 5. போக்குவரத்து துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இணை ஆணையர், போக்குவரத்து துறை, சேப்பாக்கம், சென்னை 5. ஓய்வூதியம் இயக்குநரகம் பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், ஓய்வூதிய இயக்குநரகம், TMS வளாகம், எண் 359, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 18. ஓய்வூதியம் இயக்குநரகம் மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் இயக்குனர், ஓய்வூதிய இயக்குநரகம், TMS வளாகம், எண் 359, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை 18. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, வேலைவாய்ப்பு பிரிவு ஆணையர், சென்னை 32. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் ஆணையர், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, வேலைவாய்ப்பு பிரிவு ஆணையரகம், கிண்டி, சென்னை 32.
காவல்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் காவல்துறை தலைவர், காவலர் பயிற்சி கல்லூரி, அசோக் நகர், சென்னை 83. காவல்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் இயக்குனர், காவல் பயிற்சி கல்லூரி, அசோக் நகர், சென்னை 83. நில நிர்வாகத்துறை பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி ஆணையர், நில நிர்வாகத்துறை, சேப்பாக்கம், சென்னை 5. நில நிர்வாகத்துறை மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் கூடுதல் ஆணையர், நில நிர்வாகத்துறை, சேப்பாக்கம், சென்னை 5.